بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் தற்பொழுது ஃபிக்ஹ் வகுப்பு பாடம் 16, வுழூ இன்றி செய்ய முடியாத காரியங்கள், வுழூ இன்றி செய்ய முடியாத காரியங்களை பார்க்க போகிறோம். அப்படின்னா எந்தெந்த விடயங்கள், எந்தெந்த அமல்களை செய்யும் போது கட்டாயம் உலு தேவை என்று மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கு என்ற விஷயங்களை பார்க்க போறோம். அதுல முதலாவது அஸ்ஸலா, தொழுகை. நாங்க முஸ்லிம்களாக எங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழும்படி ஏவப்பட்டிருக்கு. ஃபர்லுகள், சுன்னத்து இல்லாமல் ஃபர்லுகள் மட்டும் 5 நேரம் கட்டாயம் தொழணும். அதை மேலதிகமாக சுன்னத்துகள் தொழுவத்துக்கு செல்லுகிறது. அப்ப இந்த தொழுகைக்கு கட்டாயமாக வுது அவசியம் என்பதாக அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ்ஸலாத்தி, நீங்க தொழுகைக்காக வேண்டி எழுந்தால், நீங்க தொழுகைக்காக வேண்டி தயாரானால், ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை கழுகிக் கொள்ளுங்கள், வாய்தியக்கும் இலல் மராஃபிக், உங்களுடைய கைகளை கழுகிக் கொள்ளுங்கள், வம்சஹு பிருஊசிக்கும், உங்களுடைய தலைகளை மசுகு செய்து கொள்ளுங்கள், வார்ஜுலக்கும் இலல் கபைனி, உங்களுடைய கால்களை கரண்ட கால் உட்பட கழுகிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான். இதை வைத்துதான் நாங்கள் தொழுகை, அதாவது உலோடைய பர்லுகளாக நாங்கள் அந்த பாடத்திலையும் இந்த குர்ஆன் ஆயத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் மீக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா சொல்கிறான், தொழுகைக்கு கட்டாயம் இவ்வாறாக உலு செய்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எனவேதான் தொழுகை உது இல்லாமல் நிறைவேற மாட்டாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்த அஹதிக்கும் இதா அஹதஸ ஹத்தா யதவல்லா. ஒருவர் ஹதஸ் ஏற்பட்டு விட்டால், உது முறிஞ்சிட்டுன்னு சொன்னால், சுத்தம் இல்லாமல் ஆகிட்டார் என்று சொன்னால், அவர் உது செய்யாத வரையில உங்களில் ஒருவருடைய தொழுகை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப இந்த குர்ஆன் ஆயத்தும் இந்த ஹதீஸும் இந்த ரெண்டும் தான் தொழுகைக்கு கட்டாயம் உலு வேணும் என்பதற்கான ஆதாரமாக இருக்கிறது. மேலும் இன்னொரு ஹதீஸ்லையும் சொல்றாங்க, வலா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூரின், சுத்தம் இல்லாமல் எந்த ஒருவருடைய தொழுகையும், எந்த ஒரு தொழுகையும் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது என்று முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. எனவே இதெல்லாம் எங்களுக்கு தொழுகைக்கு உலு கட்டாயம் என்பதற்கான ஆதாரங்கள். ரெண்டாவது விஷயம், உலு இல்லாமல் காபத்துல்லாவில் எங்களுக்கு தவாஃப் செய்ய இயலாது.
உளூ இல்லாம எங்களுக்கு காபத்துல்லாவில் தவாஃப் செய்ய இயலாது. காபத்துல்லாவை தவாஃப் செய்வதாக இருந்தால் கட்டாயம் உளூ செய்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தவாஃபு ஹவுலல் பைத்தி மிஸ்ல ஸலா. அதாவது பைத்துல்லாவை பைத்துல்லான்னு சொல்ற வந்து காபத்துல்லாவை, காபத்துல்லா வந்து தவாஃப் செய்வது அது மிஸ்ல ஸலா, தொழுகையை போல. ஆனால் தொழுகையில கதைக்க முடியாது. காபத்துல்லால என்ன செய்யலாம்? தவாஃப் செய்யும் போது கதைக்கலாம், திரும்பலாம், அது பிரச்சனை இல்லை. தொழுகையில கதைக்கக்கூடாது, திரும்பக்கூடாது, அப்படியெல்லாம் சட்டம் இருக்கு. அப்ப அந்த விஷயத்தை தவிர ஏனைய விஷயங்கள் தொழுகை மாதிரிதான். எனவே தொழுகைக்கு உலூ தேவை கட்டாயம் என்பதனால எங்களுக்கு இந்த தவாஃப் செய்வதற்கும் உலூ கட்டாயம் என்பதை இந்த ஹதீஸின் ஊடாக எங்களுக்கு விளங்கெடுக்க முடிகிறது. மூணாவது, குர்ஆனை தொடுவது, குர்ஆனை சுமக்கிறது. குர்ஆனை வந்து நாங்கள் தூக்கணும் என்று சொன்னாலோ தொடணும் என்று சொன்னாலோ கட்டாயம் உலூ வேணும். இந்த இடத்துல குர்ஆனை சுமக்கும் பொழுது, தொடும் பொழுது குர்ஆனைக்கான அதிகமாக வேற மொழிகள், குர்ஆனுடைய அந்த வாசகங்களை காண அதிகமாக வேற மொழிகள் இருக்குமாக இருந்தால், வேற எழுத்துக்கள் இருக்குமாக இருந்தால், உதாரணமா தர்ஜுமத்துல் குர்ஆன், அதுல பார்த்தா குர்ஆனுடைய வாசகங்களை தவிர அதிகமாக இருக்கும். எனவே அந்த இடத்துல குர்ஆன தர்ஜுமாவை நாங்கள் உது இல்லாம தூக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே போல ஒரு பயண பேக்குக்குள்ளால நாங்கள் பயணம் போகும் பொழுது பேக் எடுத்துட்டு போவோம், பட்டிகள் எடுத்துட்டு போவோம். அதுக்குள்ளால குர்ஆன் இருக்குன்னு சொன்னால் அதை பேக்கை தூக்குறதுனால பிரச்சனை இல்லை, தூக்கலாம். இன்னொரு மசாலா வரும், குர்ஆன் போன்ல இருக்கி அதை தொடலுமான்னு கேள்விகள் வந்திருக்கு, அதை தொடலும் பிரச்சனை இல்லை. போன பாத்ரூம் கொண்டு போகலுமா, அது பிரச்சனை இல்லை. அதெல்லாம் மறைவாக இருக்கக்கூடியது. அது வந்து சொட்டையா என்று சொல்லுவாங்க. அது வந்து மென்பொருள்கள் வந்து கையால பிசிக்கலாக பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று அல்ல. எனவே அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு ஹாஃபில் ஒன்று இருக்கிறான்னு அவர் உள்ளத்துல குர்ஆன் இருக்கு, அதனால அவருக்கு பாத்ரூம் போக இயலான்னு கேட்டால் அப்படி பிரச்சனை ஒன்று இல்லை, அது மறைவாக இருக்கக்கூடியது. அப்போ குர்ஆனை தொடக்கூடிய விஷயத்துல குர்ஆன் மட்டும் இருக்கக்கூடிய அந்த முஸ்ஹஃபை, முசாவை நாங்க தொடுவது ஹராமாக இருக்கிறது. உது இல்லாம தொடுவது கூடாது. அப்படி இல்லாம நான் சொன்னதை போல தர்ஜுமா இருக்குன்னு சொன்னால் இப்படி தொடலாம். இவ அந்த அடிப்படையில தொழுது கொள்ளலாம். அதே சமயத்துல இது தொடக்கூடாதுக்கான, ஒழு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது என்பதற்கான ஆதாரங்கள் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹிரீன், அதாவது அல்லாஹ் தஆலா தூய்மையானவர்களை தவிர வேறு எவரும் அதனை தொடமாட்டார்கள் என்று குர்ஆனை பற்றி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். சில மதுஹபை ஏற்றுக்கொள்ளாத சில சகோதரர்கள், அதாவது குர்ஆனை எந்த அளவுக்கு என்று சொன்னால் மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் தொடலாம் என்ற அளவுக்கு மார்க்கம் தவறான முறையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த நிலைமையை விட்டும் எங்களை பாதுகாக்க வேண்டும். தெளிவாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குர்ஆனை சுத்தம் இல்லாமல் தொடக்கூடாது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யமஸ்ஸுல் குர்ஆன இல்லா தாஹிரும், தாரகுத்தினி என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே வந்திருக்கிறது. தாஹிரான சுத்தமான ஒருவரை தவிர குர்ஆனை தொட வேண்டாம், குர்ஆனை தொடமாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். சுத்தமான அழகாக சொல்லி காட்டுறாங்க. இதுக்கு மேல எங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு குர்ஆனை நாங்கள் மதிக்கிறோம். எங்களுக்கு ஒரு இது மாதிரியான ஒரு லேச ஹதீஸ் இருந்தாலே நாங்கள் அதை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, அதை பின்பற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்ப வுழு இல்லாம தொடைய செய்யக்கூடாத விஷயங்கள் மூணு தான் இருக்கு. நான் பார்த்தோம். இப்ப மூணாவது குர்ஆனை இந்த தொழுவது, குர்ஆனை சுமக்கிறது, இது ரெண்டும் வுழு இல்லாம செய்யக்கூடாது. அதே போல காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறது, அதே போல முதலாவது சொன்னம் தொழுகை, இந்த மூன்றும் தான் உது இல்லாமல் செய்ய முடியாது. குர்ஆனை தொடக்கூடிய விஷயத்துல நிறைய மசாலாக்கள் வரும். உங்களுக்கு அந்த மசாலாக்கள் சந்தேகங்கள் ஏற்பட்டால் கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். எனக்கு அந்த சந்தேகங்கள் மசாலாக்கள் ஞாபகம் வருதில்லை. அப்படி இருந்தால் பாடத்துடைய கடைசியில டைம் கிடைக்கும் போது இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயத்தை கேட்டுக்கொள்ளுங்க. மசாலாக்கள் என்ன செய்ய சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது நாங்கள் இன்றைக்கு இன்னொரு பாடமும் பார்க்க இருக்கிறோம்.